ஹலோ வாங்க, ஒரு கச்சா மாங்காய் செய்வோம். மாங்காய் இலக்கி வச்சுருக்கேன், ரெண்டு மாங்காய். இந்த கொஞ்சம் புதினா எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ என்ன செய்கிறோம், இந்த இதில் தான் ஊற்றணும். இதை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம என்ன செய்கிறோம், மாங்காயை துருவிட்டோம்னா நைஸாக போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். மிச்சி இதையும் அரைக்கணும், புதினாவையும் போட்டு அரைக்கணும். துருவிக்கிறோம், துருவிட்டு பார்ப்போம். இந்த துருவிட்டேன், துருவிட்டு இந்த ரெண்டு கொட்டையும் இருக்குது. இந்த புதினாவையும் இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா துருவி வச்சு போட்டு சார் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த வரேன். இது வெங்காயம் புதினாவும் போட்டு நீ என்ன செய்கிறோம், புளிவோம். இந்த தட்டில் தான் புளிய போகிறோம். வடி தட்டில் புளிஞ்சிக்கிறோம். சாறு புளிஞ்சிட்டு பார்ப்போம். ஏன் என்ன செஞ்சுருக்கேன் தெரியுமா? கொஞ்சம் பச்சை ஃபுட் கலர் போட்டிருக்கேன். நான் மாங்காய் மிட்டாயில் சீனி எடுத்து வச்சுருக்கேன், இந்த புளிஞ்சு வச்சுருக்கேன். நம்ம என்ன செய்கிறோம், அதோட பாவை காய்ச்சுவோம். வாரேன். சட்டியை வச்சுட்டோம், சீனி போட்டுருவோமா? சீனி போட்டாச்சு. இப்போ என்ன செய்கிறோம், இந்த மாங்காய் அதுக்கெல்லாம் போட்டு கலந்து வச்சுருந்தோம்ல, அதை தூக்கி ஊற்றுறோம். தண்ணிக்கு தண்ணிக்கு பதிலாக அதுதான் ஊற்றினா போதும். வந்து அதை கிண்டிக்கிறோம். கச்சா மாங்காய் புதினா இலையை அரைச்சான், அவ்வளோ ஒரு பசுமை இல்லாத இல்லை கொஞ்சம். அதனால் கொஞ்சம் ஃபுட் கலர் போட்டிருக்கேன். கலருக்காண்டி தான் போட்டிருக்கேன். பார்ப்போம். கொதிக்க தொடங்கிடுச்சு. நல்லா கரையட்டும். கரைஞ்சி நல்லா பதம் வரணும். அப்போ தான் சரிப்பட்ட முடியும்.
நல்லா கொதிக்குது. புகை காற்று ஒரு தவிர தீயை எரிய விடுதில்லை. அப்படியே அங்கிட்டும் இங்கிட்டுமா அடிச்சுக்கிட்டு ஓட காற்று. எல்லாம் ரெடியாகவும் நம்ம என்ன செய்கிறோம், இந்த இந்த எடுத்து வச்சுருக்கேன் மோல்டு, இதில் தான் ஊற்ற போகிறேன். ஆட்டு பார்ப்போம். இப்போ கொஞ்சம் ஓரளவு கொதிக்குது. இன்னும் பாகு பதம்லாம் வரல. மாங்காய் மாங்காய் எப்போவுமே அப்படி தான், பதமாகவே இருக்காது, கல் மாதிரியே இருக்கும். அதுதான் துருவுனது. இன்னும் கடப்படா கடப்படான்னு கேட்கும். துருவிட்டோம்னா நைஸாக அரைச்சிடலாம்ல, அதுதான் துருவினேன். மாங்காயை சீவியில் வச்சு துருவி அரைச்சது.
பார்ப்போம். உருட்டுற பதம் வரும், அப்போ தான் ஊற்றணும். நல்லா நிமிஷத்தை இருக்கட்டும், இன்னும் ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் இருக்கணும். இல்லைன்னா ஒட்டாது. ஒட்டுனாத்தான் அள்ளி டக்கு டக்குன்னு ஊற்றிடணும் மோல்ட்டில். பார்ப்போம், கரையிற மாதிரி பதம். ம் ம் கரையுது, எடுக்க வரல, கரைஞ்சிருச்சு. சாமானியமாக ஒரு வீடியோக்களில் காட்ட முடியாது, காட்ட முடியறதில்ல. நானே இருக்கிறதுனால காட்ட முடியறதில்ல. எனக்கு என்னமோ ஓரளவு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு காட்டியாச்சு. எல்லாம் காட்டணும் போகணும்னு ஒரு ஆசை தான். ஒரு கையாள்னால தான் ஒன்றும் செய்ய முடியறதில்ல. பார்ப்போம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. தண்ணியில் ஊற்றி வச்சுருக்கேன். ஆ பா பார்ப்போம். நேரக்கு ஊற்றிட வேண்டியது, அவ்வளோதான். நேரக்கு ஊற்றிடுவோம். வாரேன், ஊற்றிட்டு பார்ப்போம். ஊற்றி வச்சுருக்கேன், ஆறட்டும், அப்புறம் பார்ப்போம். பார்ப்போம்.